மெயினாக வந்து டெங்கி எதனால வருது அது நாங்கள் we should look into that. நாங்கள் வீடு பக்கத்தில் ஒரு குழி இருக்கலாம், வீடு பக்கத்தில் ஒரு இளநீ இது இருக்கலாம். அங்கே வந்து வாட்டர் ஸ்டாக்னேட் ஆகிட்டுனா மஸ்கிட்டோ வந்து அங்கே உட்காந்து ப்ரீட் பண்ணும். அந்த ப்ரீட் பண்ணால் டெங்கு வைரஸ் வந்துடும். ஸோ குழந்தைகளுக்கு வந்து நாங்கள் ஆர்டிஃபிஷியலாக வந்து ஒரு இன்ஜெக்ஷனோ போட்டோ இல்லை ஒரு டேப்லெட் போட்டோ நாங்கள் இம்யூனிட்டி அதிகமாக பண்ண முடியாது. இப்படி நாங்கள் இன்க்ரீஸ் பண்ணலாம்ல. பெரியவருக்கு கம்பேர் பார்த்தா, நம்ம அடல்ட்ஸுக்கு கம்பேர் பண்ணி பார்த்தா நம்ம குழந்தைகளுக்கு வந்து டீஹைட்ரேஷன் ரொம்ப சீக்கிரமாக வந்துடும். அவருக்கு பெரிய பிரச்சனை என்னென்னா ஃபேட்டி லிவர். இப்போ குழந்தைகளுக்கு வந்து ஃபேட்டி லிவர் வந்துட்டு இருக்கு. Fatty liver is not disease of only adults. Usually children also will get fatty liver. Especially குழந்தை வந்து under weight, low birth weight, அந்த குழந்தைக்கு வந்து இம்யூனிட்டி கம்மியாக இருக்குது. இம்யூனிட்டின்னா நாங்கள் ஒரு இம்பார்ட்டண்ட் வந்து நாங்கள் ஜங்க் ஃபுட்டு கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். ஜங்க் ஃபுட்டு வந்தால் என்ன ஆகும்னா, வணக்கம் viewers, I am Doctor Somashekar. I am a pediatric gastroenterologist and hepatologist at Rainbow Children's Hospital. இது மெயினாக வந்து டெங்கி எதனால வருது அது நாங்கள் we should look into that. So யூஸ்வலாக ரெய்னி சீசனில் வந்து வாட்டர் வந்து ஸ்டாக்னேஷன் ஆகிடும். நாங்கள் வீடு பக்கத்தில் ஒரு குழி இருக்கலாம், வீடு பக்கத்தில் ஒரு இளநீ இது இருக்கலாம். அங்கே வந்து வாட்டர் ஸ்டாக்னேட் ஆகிட்டுனா மஸ்கிட்டோ வந்து அங்கே உட்காந்து ப்ரீட் பண்ணும். அந்த ப்ரீட் பண்ணால் டெங்கு வைரஸ் வந்துடும். மஸ்கிட்டோ பைட்னாலே நாங்களுக்கு டெங்கி வரும். ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் நாங்கள் என்ன பண்ணணும், நம்ம வீட்டுக்கு சுத்தமாக என்விரான்மெண்ட் நல்லா இரு வச்சுக்கணும். ஸோ அந்த வாட்டர் ஸ்டாக்னேஷன் இருக்காமல் இருக்கிற மாதிரி நாங்கள் பார்த்துக்கணும். செகண்ட் வந்து மஸ்கிட்டோ பைட் அவாய்ட் பண்ணணும். மஸ்கிட்டோ பைட் அவாய்ட் எப்படி பண்ணுறது? யூஸ்வலாக சின்ன குழந்தைங்க வந்து ஃபுல்லாக கிளாத்ஸ் போடணும். So full arm shirt, full pant அப்படி தான் போடணும். செகண்டு வந்து நம்ம வந்து மஸ்கிட்டோ ரிப்லெண்ட்ஸ் இருக்குல்ல, இந்த roll on, cloth roll ons, not on skin creams, not all out, அந்த லிக்விட் கிடையாது. கிளாத் மேலே வரும் ஒரு ரோல் ஆன் வரும், அது நம்ம யூஸ் பண்ணலாம். அப்போ அது மஸ்கிட்டோ ரிப்லெண்ட் செகண்ட் ஸ்டேஜ். மூணாவது வந்து நாங்கள் மஸ்கிட்டோ நெட்டு கட்டாயமாக யூஸ் பண்ணணும், எஸ்பெஷலி இன் ரெய்னி சீசன். இது எல்லாம் பண்ணாலுமே நாங்கள் டெங்கியூ தடுக்க முடியும். ஸோ இதுக்கு மெயினாக வந்து ரெண்டு ரீசன் இருக்குது. குழந்தைகளை வந்து ஃபஸ்ட்டு வந்து குழந்தைகளுக்கு வந்து இம்யூனிட்டி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. எஸ்பெஷலி குழந்தை வந்து under weight, low birth weight, அந்த குழந்தைக்கு வந்து இம்யூனிட்டி கம்மியாக இருக்குது. இம்யூனிட்டின்னா நாங்கள் வியாதி வராமல் தடுக்கிறதுக்கு இருக்கோ எலும்பு சக்தி, அது கொஞ்சம் கம்மியாக இருந்தால் அவர் ப்ரோன்.
செகண்ட் வந்து என்விரான்மெண்டல் ஃபேக்டர்ஸ். என்விரான்மெண்டல் ஃபேக்டர்ஸ்னால் இப்போ வின்டர் சீசனில் வந்து டெம்பரேச்சர் சடனாக ட்ராப் ஆகும். அப்போது வந்து பாக்டீரியா, வைரஸ் இதுக்கெல்லாம் வந்து நம்ம நிறைய ப்ராலிஃபரேஷன்னா அது கொஞ்சம் மல்டிப்ளை ஆகும். மூணாவது வந்து வாட்டர் ஸ்டாக்னேஷன். எப்போதாலும் வாட்டர் ஸ்டாக்னேஷன், ஸ்டாக்னென்ட் வாட்டர் இருந்தால் அங்கே வந்து பாக்டீரியா வந்து க்ரோத் ஆகும், வைரஸ் வந்து க்ரோத் ஆகும். ப்ளஸ் மூணாவது the fourth reason வந்து நம்ம ஃபுட்டு வந்து அப்படியே நிறைய டைம் வச்சா இந்த hot and humid environment, cold என்விரான்மெண்ட்டில் வந்து ஸ்பாயில் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ இது எல்லாம் வந்து will result in increase infection in small children. So fever, காய்ச்சல் இதெல்லாம் வராமல் இருக்கணும்னா ஃபஸ்ட்டு வந்து மெயினாக ப்ரிவென்ஷன். நிறைய வியாதிகளுக்கு வந்து இப்போ வேக்சினேஷன் இருக்குது. இப்போ கோல்டு இன்ஃப்ளூயன்ஸா வைரஸ் இருக்குது, ஸோ சப்போஸ் டிபிடி இருக்குது, டிஃப்தீரியா, பெர்டஸிஸ், டெட்னஸ், இதுக்கு எல்லாமே நாங்கள் வந்து வேக்சின் இருக்குது. அது கண்டிப்பாக நாங்கள் கட்டாயமாக வேக்சின் போட்டுக்கணும். செகண்டு வந்து எல்லாருக்குமே இம்யூனிட்டி அதிகமாக நாங்கள் காப்பாற்றிக்கணும். எப்படி இம்யூனிட்டி வரும்? நம்ம வந்து நியூட்ரிஷன், குழந்தைகளுக்கு வந்து நல்ல நியூட்ரிஷன், நியூட்ரிஷியஸ் ஃபுட்டு, நல்ல நிறைய வெஜிடபிள்ஸு, மில்க்கு, எக்ஸு இந்த மாதிரி கொடுத்து நியூட்ரிஷன் நாங்கள் வெயிட்டு, ஹைட்டு நல்லா போடுற மாதிரி பார்த்தா அவரை இம்யூனிட்டியும் அதிகமாகும். அப்போ வந்து இந்த வியாதி வந்தாலுமே தாங்கிறதுக்கு சக்தி அதிகமாக இருக்குது. ப்ளஸ் அந்த வியாதியை நாங்கள் ப்ரிவெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ மெயினி வந்து நியூட்ரிஷன் கான்சென்ட்ரேட் பண்ணணும், வேக்சினேஷன் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணணும். ஒரு வேக்சினும் நாங்கள் மிஸ் பண்ணக்கூடாது. ஸோ குழந்தைகளுக்கு வந்து நாங்கள் ஆர்டிஃபிஷியலாக வந்து ஒரு இன்ஜெக்ஷனோ போட்டோ இல்லை ஒரு டேப்லெட் போட்டோ நாங்கள் இம்யூனிட்டி அதிகமாக பண்ண முடியாது. ஸோ இம்யூனிட்டி வந்து ஜெனட்டிக்கலி ப்ரீடிட்டர்மின்ட். எப்படி நாங்கள் இன்க்ரீஸ் பண்ணலாம்னா ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன், நல்ல நியூட்ரிஷன். இப்போ நியூட்ரிஷன் வந்து நாங்கள் நிறைய மைக்ரோ நியூட்ரியன்ஸ் சொல்கிறோம், ஜிங்க்கு, காப்பரு, ஐரன்னு. ஸோ இது எல்லாம் இருந்தால் நாங்கள் immunity, white blood cells, antibodies எல்லாம் நிறையா பாடியில ப்ரொடியூஸ் ஆகும். ஸோ இது வந்து நாங்களுக்கு எப்படி கிடைக்கும்? கிடைக்கிறது வந்து ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாம். எந்த ஃபுட் ஐட்டம்ஸ் கிடைக்கும்? ஃப்ரெஷ் வெஜிடபிள்ஸ். நான் திருப்பி சொல்கிறேன், குழந்தைங்க வந்து ஃப்ரெஷ் வெஜிடபிள்ஸ் கொடுக்கணும். ஸோ செகண்ட் வந்து மைக்ரோ நியூட்ரியன்ஸ். மைக்ரோ நியூட்ரியன்ஸ் வந்து nuts, sunflower seeds, dry fruits இதிலெல்லாம் இருக்குது. இது எல்லாம் வச்சுட்டு நாங்கள் ஒரு பேலன்ஸாக நியூட்ரிஷன் கொடுக்கணும். ஃப்ரெஷ், ரிப்பீட் பண்ணுறேன், fresh vegetables, nuts, milk, egg. ஒரு அளவுக்கு நான்வெஜ்ஜும் சாப்பிட்லாம், ஒரு அளவுக்கு ஃபிஷ்ஷும் சாப்பிட்லாம். கொடுக்கக்கூடாது அந்த அந்த ஒரு ரூல் ஒன்றும் இல்லை. ஸோ ஏஜுக்கு தவிர சப்போஸ் ஒன் இயருக்கு அப்புறமா நாங்கள் ஈஸியாக நான்வெஜ் சாப்பிட்டு சாப்பாட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக ப்ரிப்பேர் பண்ணி தான் கொடுக்கணும். அதுதான் நான் இன்சிஸ்ட் பண்ணுறேன். ஃப்ரிட்ஜில் வச்சு கொடுக்குறது, எஸ்பெஷலி இந்த மான்சூன் சீசன். நீங்கள் மான்சூன் தான் டிஸ்கஸ் பண்ணுறோம் இப்போ. மான்சூன் சீசனில் வந்து ஃபுட்டு வந்து ஈஸியாக ஸ்பாயில் ஆகிடும். ஸோ அதை வந்து நாங்கள் ஸ்டோர் பண்ணக்கூடாது. So fresh food with lot of green leafy vegetables, lot of variety vegetables, fruits இதெல்லாம் கொடுத்தா நாங்கள் இம்யூனிட்டியை காப்பாற்றிக்கலாம். ஒரு இம்பார்ட்டண்ட் வந்து நாங்கள் ஜங்க் ஃபுட்டு கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். ஜங்க் ஃபுட்டு வந்தால் என்ன ஆகும்னா, யூஸ்வலி வந்து ஜங்க் ஃபுட்டில் வந்து நிறைய கலோரிஸ் இருக்குது. நாங்களுக்கு ஒரு சாப்பிட்டா ஜங்க் ஃபுட்டு வயிறு ஃபுல் ஆகிடும். பட் என்ன ப்ராப்ளம்னா இந்த மைக்ரோநியூட்ரியன்ஸ் சொன்னேன்ல, ஜிங்க்கு, மெக்னீஷியம், காப்பர் அதெல்லாம் இருக்காது, அதெல்லாம் டிஃபிஷியன்சி ஆகிடும். ஸோ கண்டிப்பாக நாங்கள் ஜங்க் ஃபுட் அவாய்ட் பண்ணணும். எஸ்பெஷலி நாங்கள் இந்த மான்சூன் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இம்யூனிட்டி இன்க்ரீஸ் பண்ணணும்னா ஜங்க் ஃபுட் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். ஸோ ஒரு இது வந்து நாங்கள் ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணிட்டோம். ஒரு இம்யூனிட்டி எப்படி personal hygiene take care, second வந்து பர்சனல் ஹைஜீன் எப்படி டேக் கேர் பண்ணுறது. ஸோ ஸ்கூலுக்கு போகும்போது சப்போஸ் வேறு ஒரு குழந்தைக்கு காஃப் இருக்குது, கோல்டு இருக்குன்னா நம்ம குழந்தைங்க வந்து ஈஸியாக ஸ்ப்ரெட் ஆகிடும். ஸோ நாங்கள் என்ன பண்ணணும், ஸ்கூலுக்கு போந்து போயிட்டு குழந்தை வருவான்னா நாங்கள் ஹேண்ட் வாஷ் பண்ணணும், ஹேண்ட் சானிடைசர் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ மாஸ்க்கு போட்டு ஸ்கூலுக்கு போகலாம். ஸோ இது எல்லாம் பண்ணணும். ஐடியெல்லாம் நாங்கள் பேரண்ட்ஸ் சப்போஸ் நம்ம குழந்தைக்கு வந்து காஃப் கோல்டு இருந்தால் அவருக்கு நம்ம ஸ்கூலுக்கு அனுப்பக்கூடாது. ஸோ வேறு குழந்தைக்கு வந்துடும்ல. ஸோ பட்டு ஒர்க்கிங் கண்டிஷன் அது எல்லாம் நாங்கள் பார்த்து தான் அது பண்ண முடியும். யூஸ்வலாக நாங்கள் இன்னும் குழந்தைய இன்னும் வீட்டிலே வச்சுன்னா அவருக்கு பார்த்துக்கிறதுக்கு தனியாக ஆள் வேணும், ரெண்டு பேரண்ட்ஸும் ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க, அதெல்லாம் பண்ண முடியாது. ஸோ யூஸ்வலாக மாஸ்க் போட்டு அனுப்புங்க, கை கால் கழுவ சொல்லுங்கள். Plus especially after using toilets இன்னும் குழந்தைகளை வாஷ் பண்ண மாட்டாங்க. ஸோ அது இன்சிஸ்ட் பண்ணணும். நீங்கள் சோப் வாட்டர் சோப் வாட்டரே போதும், சானிடைசர் கட்டாயமாக யூஸ் பண்ணணும் அப்படி ஒன்றும் இல்லை. சோப் வாட்டரில் நல்லா கழுவணும், பர்சனல் ஹைஜீன் மெயின்டைன் பண்ணணும், நல்லா ஃபுட்டு சாப்பிடணும். ஸோ குழந்தைகளுக்கு ஸ்பெசிஃபிக்காக என்ன பிரச்சனைன்னா வாமிட்டிங் லூஸ் மோஷன் வந்தால் டீஹைட்ரேஷன் ஈஸியாக வந்துடும். ஸோ பெரியவருக்கு கம்பேர் பார்த்தா, கம் அடல்ட்ஸுக்கு கம்பேர் பண்ணி பார்த்தா நம்ம குழந்தைகளுக்கு வந்து டீஹைட்ரேஷன் ரொம்ப சீக்கிரமாக வந்துடும். அவருக்கு எவ்வளோ தண்ணி குடிக்கணும், இவ்வளோ தண்ணி குடிக்கணும், இந்த சாப்பாடு சாப்பிடணும் அவருக்கு தெரியாது. ஸோ நாங்கள் வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கணும். யூஸ்வலாக டீஹைட்ரேஷன் சீக்கிரம் வந்துடுறதுக்கு சான்ஸ் இருக்குது. சப்போஸ் குழந்தை வந்து யூரின் போகவே மாட்டா, வாமிட்டிங் இருக்குது, லூஸ் மோஷன் இருக்குது. ஸோ யூஸ்வலாக வந்து three to four hours one time டெஃபினட்டாக ஒரு சின்ன குழந்தை வந்து யூரின் பாஸ் பண்ணணும். யூரின் பாஸ் பண்ணவே பண்ணாமல் இருக்கிறான்னா உடனே நாங்கள் ஹாஸ்பிட்டல் போயிட்டு காமிக்கணும். சம்டைம்ஸ் வந்து ஓஆர்எஸ் கொடுக்கணும் வீட்டிலே. ஸோ ஓஆர்எஸ்க்கும் அது கேட்காம இருக்குது, நிறைய வாமிட்டிங் இருக்குது, ஓஆர்எஸ் கொடுத்தா உடனே வாமிட் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா அப்போ ஹாஸ்பிட்டல் போயிட்டு யூஸ்வலாக நம்ம ஐவி ஃப்ளூயிட்ஸ் கொடுக்குற மாதிரி வரும். ஸோ அது ஒன்று. செகண்டு வந்து இந்த வின்டர் சீசன்லேயும் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், அவுட் சைட் ஃபுட்டு நாங்கள் சாப்பிடக்கூடாது. Because hot humid weather இருக்குது. ஃபுட்டு வெண்டர்ஸ் வந்து எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு அவர் ப்ரிகாஷன்ஸ் எடுப்பாங்க. பட் ஃபுட்டு வந்து யூஸ்வல் சிக்ஸ் டு எயிட் ஹவர்ஸில் ஸ்பாயில் ஆகிடும். ஸ்பாயில் ஆகிடும்னா ஆல்ரெடி இந்த கட் ஃப்ரூட்ஸு அதிலெல்லாம் ஆல்ரெடி பாக்டீரியா இருக்குது. அந்த பாக்டீரியா வந்து அந்த ஃபுட்டு வந்து எயிட் ஹவர்ஸ் தாங்கும். அதுக்கு மேலே நாங்கள் அந்த ஃபுட்டு சாப்பிட்டா ஸோ டெஃபினட்டாக இன்ஃபெக்ஷன் வந்துடும். ஸோ இந்த வின்டர் சீசன்லேயே, ஃப்ளட் சீசன்லேயே எஸ்பெஷலி அவுட் சைட் ஃபுட்டு வந்து அவாய்ட் பண்ணுறது நல்ல விஷயந்தான். ஐஸ்கிரீமு, சாக்லேட்டு எல்லாம் ரொம்ப அடிக்டிங். ஸோ அதுக்கு நல்ல ஃப்ளேவர் இருக்குது, நல்லா இன்னும் சுகர் போட்டிருப்பாங்க, நல்ல ஃபேட் இருக்குது. Any food which has sugar and fat will attract all children and all adults. அது நம்மளுக்கு தெரியும். ஸோ அதுக்கு ஹெல்த்தியாக ஆல்டர்னேட்டிவ் நிறைய இருக்குது. நம்ம சுண்டல் செஞ்சு கொடுக்கலாம். ஏன்னா அது very good food, it has lot of protein, lot of micro nutrients, அது கொடுக்கலாம். செகண்ட் வந்து ட்ரை ஃப்ரூட் பர்ஃபி கொடுக்கலாம், ட்ரை ஃப்ரூட் லட்டு கொடுக்கலாம், நம்ம வந்து கடலை மிட்டாய் கொடுக்கலாம். இதெல்லாம் ஹெல்த்தி ஸ்நாக்ஸ் தான். ஸோ இதெல்லாம் நாங்கள் நிறைய ஆல்டர்னேட்டிவ் இருக்குது, அதெல்லாம் நாங்கள் யூஸ் பண்ணி இந்த அன்ஹெல்த்தி ஃபுட்டு டெஃபினட்டாக நாங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். குழந்தைகளுக்கு லிவர் பாதிப்புறதுக்கு ரெண்டு மெயின் ரீசன் இருக்குது. ஒன்று, பிறந்த டைம்லேயே ஒரு கஞ்சனைட்டல் அனாமலி. ஸோ யூஸ்வலாக வந்து பித்தம் பையன் ஆப்சென்ட்டாக இருக்குது, லிவர் நார்மலாக இருக்குது, பட் யூஸ்வலாக பித்தம் பையன் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அது ஆப்சென்ட்டாக இருக்குது. அது ஒரு தனியாக பிரச்சனை.
யூஸ்வலாக நாங்கள் கம்யூனிட்டி லெவலில் பார்த்தா யூஸ்வலி லைஃப் ஸ்டைல் டிசீஸ் வந்து என்ன வர்றதுக்கு சான்ஸ் இருக்குன்னா, ஃபஸ்ட்டு வந்து வைரல் ஹெப்படைட்டிஸ். வைரல் ஹெப்படைட்டிஸ் வந்து again common in this winter season. So அது வந்து food borne infection, water borne infection. Already நிறையா ரீசன் சொல்லிட்டேன் எதனால இந்த வைரல் இன்ஃபெக்ஷன் வரும், எப்படி ஸ்ப்ரெட் ஆகும். அந்த சேம் பிரின்சிபல் ஹெப்படைட்டிஸ் ஏயுமே. யூஸ்வலாக ஹெப்படைட்டிஸ் ஏ இது வைரல் இன்ஃபெக்ஷன் ஆஃப் லிவர். இது நார்மல் செல்ஃப் லிமிட்டிங். சில குழந்தை வந்து சீரியஸ் ஆகிடுவாங்க, அவருக்கு வந்து ஹாஸ்பிட்டலைசேஷன் அட்மிஷன் வேணும், ஐவி ஃப்ளூயிட்ஸ் வேணும், சில டைம் வந்து ஐசியூவில் அட்மிட் பண்ணுற மாதிரி வரும். மூணாவது வந்து பெரிய பிரச்சனை என்னென்னா ஃபேட்டி லிவர். இப்போ குழந்தைகளுக்கு வந்து ஃபேட்டி லிவர் வந்துட்டு இருக்குது. Fatty liver is not disease of only adults, usually children also will get fatty liver. இந்த இந்த காலத்தில் அது வந்துட்டு இருக்குது. எதனாலன்னா நம்ம லைஃப் ஸ்டைல். ஸோ குழந்தைகளுக்கு என்ன, ஸோ ஸ்கூலுக்கு போகிறாங்க, வராங்க, ஹோம்ஒர்க் பண்ணுறாங்க, சாப்பிடுவாங்க, படுத்துருவாங்க. There is no time to exercise. நம்மளுக்கெல்லாம் பிடி பீரியட் கட்டாயமாக இருந்துச்சு, இப்போ அது இல்லவே இல்லை. ஸோ ஃபீல்டே இல்லை. ஸ்கூலு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்கூலு மட்டுமே, பில்டிங் மட்டுமே இருக்குது, எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு இடமே இல்லை. ஸோ எக்ஸசைஸ் கட்டாயமாக கட்டாயமாக பண்ணணும். செகண்ட் ரீசன் வந்து ஆல்ரெடி சொல்லிட்டு ஜங்க் ஃபுட்டு, நிறைய கலோரிஸ் இருக்குது. சமோசா, ஜாமுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய கலோரிஸ் இருக்குது. அந்த கலோரிஸ் என்ன ஆகும், நீங்கள் யூஸ் பண்ணாமல் இருந்தால் லிவருக்குள்ளே போகும், அக்யூமுலேட் ஆகும், அது ஃபேட்டி லிவராக மாறும். ஸோ இது எல்லாம் லைஃப் ஸ்டைல் டிசீசஸ். ஒன்று வந்து நான் சொன்னேன் பிறந்த உடனே இருக்கிற வியாதி, அது நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது, அது டாக்டரை பார்த்து தான் நாங்கள் சரி பண்ணிக்கணும். செகண்ட் வந்து ஹெப்படைட்டிஸே டெஃபினட்டாக ப்ரிவெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ நாங்கள் நல்லா ஹைஜீன் காப்பாற்றிக்கணும். மூணாவது வந்து life style disease, fatty liver disease in children. So இது வந்து எகெயின் நம்ம லைஃப் ஸ்டைல் மாடிஃபை பண்ணி நாங்கள் தடுக்கலாம்.